ஆரோக்கியத்தையும் அறுசுவையையும் தாரக மந்திரமாய் கொண்டு பாரம்பரிய கருப்பட்டியில் செய்த பக்குவமான பலகாரங்கள், தித்திப்பு நிறைந்த தின்பண்டங்கள், நலனும் நற்சுவையும் நிறைந்த தேநீரும் காபியும் உங்கள் ஆலடிப்பட்டியான் பாரம்பரிய உணவகத்தில்.
இந்த தேர்தல் தான் நம்முடைய சகோதரர் சி அன்புமணி அவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்று சொன்னால் வரலாறு படைக்கக்கூடிய தமிழ்நாடு மாறும் என்ற நிலை மற்றவர்களுக்கு தெரியும் என்பதை நீங்கள் இருந்து பார்க்க வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லாம் உறுதியாக அளிக்க வேண்டிய சின்னம் மாம்பழ சின்னம், மறந்துடக்கூடாது. அதோடு மட்டுமல்ல, காலைல பேப்பரை பார்ப்பாங்க திமுக காரங்க. பார்த்த உடனே முதல்ல டார்கெட் பண்றது வேற யாரும் கிடையாது, நம்ம சகோதரர் அண்ணாமலை தான். எதுக்கு எடுத்தாலும் அண்ணா, அவர் இல்லாம அவங்க தூங்கவே மாட்டாங்க. உடனுக்குடன் பதிலடி கொடுத்து மக்களை ஏமாற்றாதே, ஏமாற்றி பிழைக்காதே, மக்களை ஏமாற்றிக் கொண்டே இராதே என்று அவர்களுக்கு அறிவுரை சொல்லுகின்றதை பார்த்து சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சமீபத்தில் ஒரு பேட்டி பார்த்தேன். ஒசூர்ல வந்து ஏர்போர்ட் நிலையம் அமைக்க போறோம், இத்தனாயிரம் கோடி அறிவிக்கிறேன்னு சொல்லி நூத்தி பத்து விதியின் கீழ் என்று சொல்லி சட்டமன்றத்தில் அறிவிச்சாங்க. நூத்தி பத்து விதியின் கீழ் என்பதே பொய். ஐயாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி, இருபதாயிரம் கோடி அறிவிச்சுட்டு அவங்க பாட்டுல வீட்டுல படுத்துக்கிடுவாங்க. ஒரு ஏர்போர்ட் நிலையம் அமைய வேண்டும் என்று சொன்னால் இத்தனை கிலோமீட்டர் என்பது விதிவிலக்கு இருக்குது, சட்டத்தில் இருக்கு. அது தெரியாம பேசுறாரா, தெரிஞ்சே பேசுறாரா, அல்ல மக்களை ஏமாற்றுவதற்கு பேசுவாரா என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, என் பாட்டாளி சொந்தங்களே, சிந்தித்து பாருங்கள், உங்களுடைய நிலையை எண்ணி பாருங்கள். உழைக்கின்ற சமுதாயமாக வாழ்ந்த இந்த சமுதாயம் மாற்றானுக்கு அடிமையாக கூடாது என்று சொன்னால் அவர்கள் கொடுக்கின்ற காசுகளை கையிலே வாங்கக்கூடாது என்ற நிலையை உருவாக்க வேண்டும் இந்த தேர்தல். அப்படி என்று சொன்னீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக வெற்றியடைய முடியும். குடிபிடித்த காலம் போதும், கெஞ்சிய காலம் போதும், அடிபணிந்த காலம் போதும், அடிமையாய் வாழ்ந்த காலமும் போதும். தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் கொடுக்கின்ற காசை, எச்சி காசை கையிலே வாங்கக்கூடாது என்ற நிலைமையை மக்களிடத்தில் தயவு செய்து சொல்லுங்கள். உழைக்கின்றவர்கள் இப்படி ஏமாறலாமா? கேவலமாக கொடுக்கின்ற காசுகள் கை நீட்டி வாங்கலாமா என்ற எண்ணத்தை மட்டும் நீ புகுத்துவீர்கள் என்று சொன்னால் சண்டாளர்கள் உள்ளே வர முடியாது. அந்த நிலையை உருவாக்க முடியும் உங்களால் என்பதை மட்டும் எண்ணி பார்க்க வேண்டும். லட்சக்கணக்கான மக்கள் திரண்டிருக்கின்றீர்கள்.
ஒரு ஆறுக்கு ஐந்து பேர்கள் என்று சொன்னாலே, ஐந்து ஓட்டு என்று சொன்னாலே உறுதிப்படுத்தி ஆகிவிட்டது. சி அன்புமணி எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் என்று உறுதியாகிவிட்டது. இந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டு நாம் யார் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்று சொன்னால் தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கின்ற தலைவர்கள் எல்லாம் ஒன்றாக திரண்டு எதிர்க்கின்றவர்களை ஓட வைக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். உழைக்கின்ற சமுதாயமே, குடித்து குடித்து குடிகட்ட சமுதாயமாக இருந்ததெல்லாம் போதும். குடித்ததினால் குலம் அழிந்தது, குடும்பம் அழிந்தது, நம்முடைய வாழ்க்கை அழிந்தது, பாட்டாளி அழிந்தார்கள். இந்த நிலை வேண்டாம் என்று சொன்னால் எதிரிகள் பக்கத்தில் இருக்கின்றார்கள் என்பதை நினைத்து உங்களது பொன்னான வாக்குகளை மாம்பழ சின்னத்திற்கு அள்ளித்தாருங்கள். சிந்தித்து பாருங்கள். இரவிலே தூக்கமில்லை, எப்பொழுதுமே எண்ணங்கள் கோடி கோடியாக கொள்ளையடிக்க வேண்டும் என்ற எண்ணம் தான் ஆளுங்கட்சியிலே இருக்கிறதே தவிர மக்களை எப்படி ஏமாற்றுவது, எப்படி ஏமாற்றி பிழைப்பது என்ற நிலையை அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு முடிவு கட்ட வேண்டும் என்பது சொன்னால் இந்த விக்கிரவாண்டியுடைய தேர்தல் நிச்சயமாக வெற்றி பெற வேண்டும். நம்முடைய சகோதரர் சி அன்புமணி என்பதை மட்டும் நீங்கள் மனதிலே புரிந்து கொள்கிறேன். ஒன்றொன்றை சொல்கின்றேன், ஓடி ஓடி உழைக்கின்ற சமுதாயம் நம் சமுதாயம், விவசாய பெருங்குடி மக்களாக வாழுகின்ற என் சமுதாயம். ஓடி ஓடி உழைப்பதோடு மட்டுமல்ல, மாற்றானுக்கு சோறு போடுகின்ற சமுதாயம் அடிபணியலாமா என்பதை மட்டும் எண்ணி பாருங்கள் சகோதரர்களை, சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு அவர்களுடைய ஆளுங்கட்சியுடைய நிலைமை என்ன? ஐநூறு கொடுப்போமா, ஆயிரம் கொடுப்போமா, இவர்களுக்கு பிச்சை கொடுத்து இவர்களுடைய வாக்கை எப்படி சேகரிக்கலாம் என்று சொல்லி அங்கங்கே கூட்டத்தை மந்திரியுடைய தலைமைகளை போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். மடையர்கள் போடுகின்றார்கள். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய எண்ணமெல்லாம் ஒரு தமிழ்நாடு மாற வேண்டும் என்று சொன்னால், இந்த ஆட்சியை மாற்ற வேண்டும் என்று சொன்னால், இந்த தேர்தல் முக்கியமான தேர்தல். தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் எல்லாம் ஒன்றாக திரண்டு நமக்காக, நம் மக்கள் முன்னேற வேண்டும் என்பதற்காக, வெற்றி பெற வைப்பதற்காக நாங்கள் எல்லாம் உங்களை படுபாடு அரும்பாடுபடுவதற்காக வருகை தந்திருக்கின்றோம். கலவரம் செய்வார்கள், ஆளுங்கட்சியினர் அப்படித்தான் இருப்பார்கள். காவல்துறையாக இருந்தாலும் சரி, கரடுமுரடாக இருந்தாலும் சரி, அவர்களை சந்திப்பதற்கு நாம் எப்பொழுதும் தயார்தானே. அந்த நிலையிலே தானே இருக்க வேண்டும். அஞ்சி வாழ்ந்த காலம் அக்காலம், அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மிஞ்சி வாழ்ந்து நாம் யார் என்பதை நிரூபிக்கின்ற காலம் இந்த தேர்தல். தயவு செய்து அன்பாக சொல்கிறேன், நிறைய பேர்கள் பேசணும், நான் பேசிட்டே இருப்பேன், ரொம்ப பேசிட்டு இருப்பேன். இன்னொரு மேடை கிடைக்கும் போது பார்க்கிறேன். இந்த தேர்தல் நேரத்தில் அனைத்து தலைவர்களும் ஒன்றாக கூடியிருக்கின்ற தேர்தல், உங்களுடைய பணி இரவும் பகலும் தேர்தல் நாள் வரும் வரை ஒருவரும் வீடு வீடாக சென்று உங்களது பணிகளை சிறப்பாக செய்து மாம்பழ சின்னத்தை வெற்றி பெற வைக்க வேண்டுமாய் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். ஒன்றே ஒன்று சொல்கிறேன், பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பித்த பொழுது முதல் முதலாக மாநில இளைஞரணி தலைவராக நான் இருந்தேன். இந்த பகுதியிலே நான் தெரியாத செல்லாத கிராமமே கிடையாது. அப்பொழுது நெருப்பிலே நம் மக்கள் எல்லாம் நடந்து கொண்டிருந்தார்கள். நெருப்பிலே நடந்த போது நானும் உங்களோடு நடந்து எதிரிகளை ஓட வைத்த சமுதாயம் இச்சமுதாயம் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அதுபோன்று நாம் யார் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த விக்கிரவாண்டி தேர்தலிலே சி அன்புமணி அவர்கள் வெற்றி பெற வேண்டும். அங்கே சென்று சட்டமன்றத்திலே உட்கார வேண்டும். இவர் குரல் தமிழகம் முழுவதும் பரவ வேண்டும். அடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணி யார் என்பதை நிரூபிக்க வேண்டும். அதற்கு அனைவரும் ஒட்டுமொத்தமாக உங்களது பொன்னான சின்னமான மாம்பழ சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும், வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி வாழ்க வளர்க, ஒற்றுமை ஓங்குக. தேசிய ஜனநாயக கூட்டணி நிரந்தரமாக மக்களுக்காக சேவை செய்யும்.